ராணி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி மைனி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அடிக்கடி வீட்டுக்கு வாங்க. பிள்ளைங்க ரெண்டு பேரையும் கேட்டதா சொல்லுங்க. ஆ சரி ராணி, கண்டிப்பா.
சிவகாமி, பேக்கெல்லாம் கொண்டு போய் வச்சாச்சு. வா நம்ம கிளம்புவோம். நேராயிட்டே இருக்கு. இப்பவுமே போனாதான் சாயந்தரத்துக்குள்ள நம்ம அங்கே இது சேர முடியும்.
ஆ சரிங்க, கிளம்புவோம். ராணி போயிட்டு வரோம். நாங்க சொன்னதை பத்தி யோசிங்க.
ஆமா ராணி, நாங்க சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம்னு நினைக்காத ராணி. எங்களுக்கு உங்க மோளை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கோம். எங்க பையன் போட்டோ வேணா வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுவோம், பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க உங்க பிள்ளைகிட்ட பேசுங்க. நாங்க ஊருக்கு போனதோடி ஃபோன் பண்ணுவோம். அதுக்குள்ளாடி ஒரு நல்ல முடிவா எடுத்து சொல்லுங்க.
என்ன இவரு நேற்றுக்கு சொன்னாரு, பிள்ளை இப்போ தானே காலேஜ் படிச்சிட்டு இருக்கு, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வேணா கல்யாணத்தை பத்தி யோசிக்குவோம் அப்படின்ட்டு.
அவ படிக்கிறத படிக்கட்டும், அவளுக்கு எவ்வளோ வேணுமோ படிக்கட்டும். வேலைக்கு போகணுன்னாலும் போகட்டும், கவர்மெண்ட் வேலை பண்ணணும்னு நினைச்சாலும் பரீட்சை எழுதட்டும், எல்லாம் பண்ணட்டும். ஒரு இதுவும் எங்களுக்கு கிடையாது.
ஆமா, எங்க பையனும் அதுக்கெல்லாம் வேண்டான்னே சொல்ல மாட்டான். பெரியவே அவன் கட்டக்கூடிய பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை தான், போஸ்ட் ஆஃபீஸில் வேலை. நாங்கள் என்ன அந்த பிள்ளைய பார்க்காம இருந்தோம்? அந்த மாதிரி தான் உங்கள் மோளுக்கு படிக்கணும்னாலும் படிக்கலாம், வேலைக்கு போகணுன்னாலும் போகலாம், இல்லை மேல் படிப்பு படிக்கணும்னாலும் படிக்கலாம். எதுனாலும் எங்களுக்கு சம்மந்தம் தான். அதனால நீங்கள் நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க. ஏம்னா நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளை எங்களுக்கும் கிடைக்காம போகலாம், இல்லை உங்களுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்காம போகலாம். சேர வேண்டியது அவங்க ரெண்டு பேரா கூட இருக்கலாம்ல. அதனால தானே நாங்கள் வந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கோம். இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்து உங்கள் பிள்ளைய பார்த்து எங்களுக்கு பிடிச்சி நாங்கள் பொண்ணு கேட்டிருப்போமா? இல்லை சின்ன பிள்ளை, எங்களுக்கு இன்னும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன பிள்ளையாக தான் தெரியும். நீங்கள் பொண்ணு கேட்டதுக்கு அப்புறமா தான் நாங்களே யோசிக்கோம் பிள்ளைங்க வளர்ந்துட்டா என்னன்ட்டு. எப்படி அவகிட்ட பேசுறதுக்குன்னு தான் எங்களுக்கு தெரியல.
ராணி, நீ எதுனாலும் பதட்டப்படாம இருந்து ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவா எடுத்து அதுக்கப்புறமா பிள்ளைகிட்ட பேசுங்க. என் பையன் இருக்காம்ல, அப்படியே ராசா மாதிரி இருப்பான். பெரியவன் பேரு விக்ரம், சின்னவன் பேரு விவேக். அழகா இருப்பான். வேணும்னா போட்டோவும் அனுப்பி விடுகேன். எங்கனையாவது வண்டியை நிப்பாட்டும் போது போட்டோவும் அனுப்பி விடுகேன். நீங்க பாருங்க, ரெண்டு பேரும் பேசுங்க, பிள்ளைகிட்டையும் பேசுங்க, உங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட எல்லார்கிட்டையும் பேசிட்டு ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க, சரியா?
ஆ சரிண்ணே, நான் எதனாலும் பேசிட்டு உங்களுக்கு ஃபோன் போடுகேன். சரி ராணி, அப்போ நாங்கள் கிளம்புவோம், லேட் ஆயிட்டலாம். ஆ சரி மைனி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன பார்த்து வண்டி ஓட்டுங்க. தூக்கம் எதுவும் வந்துட்டுன்னா இடையில வண்டியை நிப்பாட்டி ஒரு டீயை தான் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வண்டியை ஓட்டுங்க. இடையில போனை போடுங்க.
ஆ சரிம்மா ராணி, நீயும் போய் படுத்துக்கோ. கொஞ்ச நேரம் உறங்கிட்டு அப்புறமா எந்தி. மணி 4:30 தானே ஆகுது, இப்பவுமே எந்திரிச்சு என்ன பண்ண போற?
இல்லைண்ணே, இன்னும் ஒரு வேலையாக பண்ணும்போது அப்படியே நேரம் போயிடும். மாதிரி இவர் கோவிலுக்கு வேற போகணும்னு சொல்லியிருந்தானா, அதனால கொஞ்சம் சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா அப்படியே பிள்ளைங்களை கூட்டிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
சரி, அப்ப எங்களுக்கு லேட் ஆகிட்டே இருக்கு, நாங்க கிளம்புவோம் என்ன?
ஆ சரிண்ணே, என்ன பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா ராணி.
என்ன இவங்க போகும்போது இப்படி வேற பேசிட்டு போறாங்கள, இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இவர்கிட்ட பேசினா இவரு இப்ப வேண்டான்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம என்னதான் பண்ணதுக்கு? எனக்கும் வேண்டான்னு தான் இருக்கு. இதை பத்தி சத்தைகிட்ட பேசினா இந்த வீட்டுல ஒரு சண்டையே நடக்கும். யாருக்கிட்ட கேட்கறதுக்கு என்ன பண்றதுக்கு ஒன்றும் தெரியல. அம்மா கிட்ட போனை போட்டு பார்ப்போம், நேரம் வெளுக்கட்டும்.
சரி, நாமளும் போவோம். இவங்க கிளம்புனது ஓடி வீடு வாசலெல்லாம் தூக்காண்டா, குளிக்கவும் வேண்டாம். ஒரு 6 மணி போல ஆகட்டும். அதுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன வேலையா இருந்தா பார்ப்போம். சமையல் வேலையும் பார்த்து வைப்போம்.
ராணி, ஏ ராணி, சீக்கிரம் வாம்மா, கோயில் அடைச்சிட்டு போறவ. என்னதான் செஞ்சுட்டு இருக்காளோ? சின்ன பிள்ளைங்க கூட பர்த்டேக்கு இப்படி ரெடி ஆயிட்டு இருக்க மாட்டாவ.
இப்ப என்ன கோயிலுக்கு போக ரெடி ஆயிட்டீங்களோ?
ஆமாம்மா சுவாணி, உங்க அம்மையை கூப்பிடி, இவ்வளவு நேரமா ரெடி ஆயிட்டு இருக்கான்னு தெரியுமா?
அம்மா என்ன ரெடி ஆயிட்டவ, தலையில பூ வச்சிட்டு இருக்கவ. எப்ப உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லுங்க. இன்னைக்கு சாயந்தரம் நானும் சத்யாவும் சேர்ந்து அம்மாக்கு ஒரு பெரிய பர்த்டே பார்ட்டியே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
எது பர்த்டே பார்ட்டியா?
ஆமாப்பா, பெருசா ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டுக்கு டெரஸ் இல்லைல்ல, அதனால உமாத்த வீட்டு டெரஸ்ல நாங்கள் பெலூனு லைட்டு எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். பண்ணியிருக்கோம் இல்லை, இனிமே தான் பண்ணுவோம். அதனால நம்ம வீட்டுக்கிட்ட உள்ளவங்க, அப்புறம் செல்வி சித்திக்கும் இன்னைக்கு பர்த்டே தானே, செல்வி சித்தியையும் கூப்பிட போகிறோம். அப்புறம் பாட்டி, தாத்தா, பெரியம்மா எல்லாரும் வருவாங்க.
அட, என் பிள்ளைங்க இவ்வளவு விஷயம் பிளான் பண்ணிருக்கீங்களா?
ஆமாப்பா, நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன தெரியுமா? சாயந்தரம் போல அம்மையை கூட்டிட்டு வெளியே போங்க. நாங்க எப்ப சொல்லுவோமோ அப்பதான் கூட்டிட்டு வரணும்.
அப்படியா?
ஆமா, மாதிரி நாங்க ரெண்டு பேரும் வெளியே போனோம்னா அம்மா எங்களை தேடிட்டே இருப்பாவ. அம்மையை நீங்க ஏதாச்சும் கோயிலுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா அதுக்குள்ள நாங்க எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் முடிச்சிருவோம். முடிச்சதுக்கு அப்புறமா சித்தியும் அம்மாவையும் சேர்த்து கூட்டிட்டு போலாம்.
சரி சரி, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணுங்க பண்ணுங்க. என் மக்களே, உங்க அம்மா வரவ.
எங்க கிளம்புவோமா?
எவ்வளவு நேரம் ராணி இந்த சாரியை உடுக்கிறதுக்கா?
ஆமா, சாரி நல்லா அழகா இருக்கு. இதை நம்ம அழகா உடுத்தா தானே நல்லா இருக்கும். எங்க நான் நல்லா இருக்கேனா?
அழகா இருக்க ராணி, தேவதை மாதிரி இருக்க.
எப்பா எப்பவுமே எங்களை தானே சொல்லுவீங்க தேவதை மாதிரி இருக்கும்னு. இன்னைக்கு என்ன அம்மையை சொல்லிட்டு இருக்கீங்க?
உங்க அம்மையும் எனக்கு தேவதை தான்.
சரி போதும் போதும், வாங்க கிளம்புவோம். எங்க கோயிலுக்கு போயிட்டு அப்படியே செல்வி வீட்டுக்கும் போய் அவளையும் பார்த்துட்டு வருவோமா?
ஆமா, உன் தங்கச்சிக்கும் பிறந்தனாலதான் நான் ஒன்னும் மறக்கல.
ஆமாங்க, நானும் மறக்கல. ஆனா கமெண்ட்ல ஏன் செல்விக்கு பர்த்டே இல்ல, ஏன் செல்விக்கு பர்த்டே இல்லைன்னு எல்லாரும் கேட்கவ. எனக்கு மறந்தெல்லாம் போகல, அப்படியே போடுவோம் கண்டினியூஸா வீடியோவே நினைச்சேன். அதுக்குள்ள எல்லாரும் கேட்டுட்டாவ.
சரி வா, உன் தங்கச்சியையும் பார்த்துட்டு ஏதாவது gift வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வருவோம்.
ஆ சரிங்க. இன்னைக்கு 4 மணிக்கு அவங்க கிளம்பும் போதே எந்திரிச்சாச்சு. அதனால எப்படிங்களா உங்களுக்கு காலைக்குள்ள சாப்பாடு, மத்தியானத்துக்குள்ள டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒழுங்கா ரெடி ஆயிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க. ஏம்மா இன்னைக்கு சத்யா போவாதானே ஸ்கூலுக்கு? ஆமாட்டி போவா. அவன் வீட்டுல கடந்தாலே உனக்கு விறுவிறாண்ட வரும். போ, போய் பல்ல தேய்ச்சி குளிக்க வழிய பாரு. ஆ சரிம்மா.
ராணி வா, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க.
என்னதான் ஃபாரின் நாடா இருந்தாலும் நம்ம ஊர்ல இந்த மாதிரி வெளியே கட்டில போட்டு நம்ம வயலை பார்க்கறதே ஒரு அழகு தான். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கிடைக்கும்? வேலை வேலை வேலைன்னு எல்லாரும் ஓடிக்கிட்டே இருப்போம். நானும் இவ்வளவு வருஷம் இது எதையும் பார்க்காம வெளியூர்ல போய் இருந்தாச்சு. இனிமையாச்சும் ஆண்டவன் புண்ணியத்துல வேலையோட சேர்த்து இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுக்கேன். இப்படி காலையில எந்திரிச்சு வந்து வயல்ல இருந்து வர சில்லுன்னு காத்த வாங்கிட்டு இப்படி கட்டில இருக்கிறது நல்லாதான் இருக்கு.
கடவுளே, உன்கிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்கேன். என் பொண்டாட்டி, அம்மா, தங்கச்சி, அப்பா எப்பவுமே நான் இவங்க கூடயே இருக்கணும். திடீர்னு மட்டும் அங்க இருந்து ஆபீஸ்ல வந்து வேலை பண்ணுங்கன்னு கூப்பிட்டாங்க, அவ்வளவுதான்.
என்னய்யா தனியா இருந்து பேசிட்டு இருக்க?
வாங்கம்மா.
என்ன மக்களே தனியா இருந்து பேசிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, இப்படி கயித்து கட்டில இருந்து நம்ம வயலை வேடிக்கை பார்க்கறதே ஒரு அழகுதான். அதுதான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், எப்பவுமே இந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்ஸ் எனக்கு கிடைக்கணும். மாதிரி திருப்பியும் அங்க இருந்து கூப்பிட்டுட்டாங்கன்னா ஆஃபீஸ் போக வேண்டியதாயிரும்ல. அதான் திருப்பி நான் ஃபாரின் போயிட்டேன்னா இந்த மாதிரி ஒரு சான்ஸே கிடைக்காது.
என்னய்யா சொல்லுங்க, மறுபடியும் அங்க போக வேண்டியது வருமோ?
இல்லம்மா, எனக்கு பெர்மனண்டா ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் கொடுத்துருக்காவ. ஒரு வேளை ஏதாவது ப்ரொமோஷன் அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா நான் போக வேண்டியது வரும்ல.
ஏய்யா இனிமே இங்கேயே வேலை பாரு சரியா? இங்கேயே ஏதாவது கம்பெனில கூட வேலை பார்த்துக்கிடலாம். அங்கெல்லாம் இனிமே போகவே வேண்டாம் ஐயா. மிந்தினால நானும் அப்பாவும் தங்கச்சியும் நீ இல்லைனாலும் ஏதோ கஷ்டமா இருந்தாலும் நாங்க அப்படியே வேலைகளை பார்த்துட்டு அப்படியே இருந்துருவோம். இப்போ இந்த ஜனனி இருக்கால, அவளை நீ தனியா விட்டு போனா நல்லா இருக்காது பத்தியா?
அப்படியே போனா ஏம்மா, நீ அப்பா தங்கச்சி நீங்க மூணு பேரும் அவளை பாத்துக்க மாட்டீங்களா? நீங்க இருக்க தைரியத்திலே நான் போவேனே, என்னை விட நல்லா நீங்க பாத்துப்பீங்கன்னு தெரியும்.
அவ என் பொண்ணு, அவளை நான் பாத்துக்க மாட்டேனா? இருந்தாலும் நீ இருக்கிற மாதிரி வராது.
நாமெல்லாம் போக மாட்டேம்மா, இங்கதான் இருப்பேன்.
சரி இந்தாயா காஃபியை குடி. ராமு, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அப்பா கிட்ட நம்ம வீடு மாத்துறதை பத்தி பேசினேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தயங்கினாரு, அதுக்கப்புறம் விஷயத்த சொல்லி புரிய வச்சே சரின்னு சொல்லிட்டாரியா.
இம்மா அப்படியா? அப்பா சரின்னு சொல்லிட்டாரோ?
ஆமா, ஆனா இந்த வீடை வந்து நம்ம கொடுக்காண்டா, இதுவும் கிடக்கட்டும், எனக்கு இங்கனோடி வயலுக்கிட்ட இருந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொன்னாவ.
ஆமாம்மா, அப்பாவே சொன்னல நான் கொடுக்க மாட்டேன். என்ன அழகா இருக்கு இந்த கட்டில இருந்து இப்படி வயலை பார்த்துட்டே உங்க கூட பேசிக்கிட்டே காஃபி குடிக்கிறதுக்கு.
இருக்கும் இருக்கும், உனக்கு வேலை பண்ணாண்டமா?
ஆமாம்மா பண்ணுங்க. ஜனனி எங்கம்மா?
அவ குளிக்க போயிருக்கா மக்களே, இப்ப குளிச்சுட்டு வந்துருவா.
ஏம்மா அப்ப என்னைக்குமா வீடை மாத்துறதுக்கு?
சிவராத்திரி முடியட்டுமா?
அதுக்கு என்னம்மா, நீங்க சிவராத்திரி அன்னைக்கு நல்ல நாள் தான் சொல்லுங்க. எல்லாரும் உறக்க முழிக்க தான் பேசிட்டு இருக்காங்க. சும்மாவே இருந்தா நேரம் போகாது. நாங்க எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருள் எல்லாம் அங்க ஷிஃப்ட் பண்ணிடுவோமா? பசங்க எல்லாரும் இருப்பாங்க, ஆளுக்கு ஒரு கையை வச்சு அன்னைக்கு நைட்டோடய வேலை முடிஞ்சிரும். மாதிரி பெருசா நம்ம வீட்டுல பெரிய பொருள் எதுவுமே இல்லைல்ல, எல்லாம் சின்ன சின்ன பொருள் தானே. அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திடுவோம்.
என்னால நைட்டெல்லாம் இருக்க முடியுமா தெரியல. இவ்வளோ எல்லாரும் கோயிலுக்கு போகலாம் கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டு இருக்காங்க. நானும் இருக்க மாட்டேன்ல ஐயா, ஒரு 12 1 மணி வரைக்கும் இருக்க மாட்டேன். நீங்க எப்படி பசங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் எடுத்து வச்சிருவீங்களா?
ஆமாம்மா, எல்லாரும் இருப்பாவல்ல, நான் பாத்துக்கிட்டேன். நீ ஜனனியும் கூட்டிட்டு போங்க கூட.
ஆ சரி, ஏதோ ஒரு சின்ன வண்டி ஏதோ பிடிச்சிருக்காங்களா, 7 8 வரை சேர்ந்து போலாம் போல இருக்கு. நான் ஜனனியும் பூமாரியும் கூட்டிட்டு போறேன். ஏதாவது உதவி வேணும்னா உங்க அப்பாவையும் கூப்பிடு சரியா?
இதுக்குமா அப்பா நைட்டெல்லாம் 8 மணி 9 மணி ஆனா வேலையை முடிச்சுட்டு வந்து டயர்டா படுத்துருவாரு. திருப்பியும் ஏதாவது வேலையை பார்க்கணும்னா கஷ்டமா இருக்குமா. நான் ஃபர்ஸ்டே ரூம்ல உள்ளது எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிருக்கேன். அப்பாவுக்கு படுக்கிறதுக்குள்ள கட்டில மட்டும் விட்டுட்டு மிச்சத்தை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பயலுள்ள எல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஷிஃப்ட் பண்ணிடுவோம்.
சரி மக்களே, அப்ப நீ காஃபி குடி. நான் எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கா, பூமாரிக்கு ஸ்கூலுக்கு கிளம்பணும்ல, சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்கணும்.
ஆ சரிம்மா, நீங்க போங்க.